அது மட்டுமா, அவரின் படைத்தளபதியான குயிலி என்பவர் ஆங்கிலேயரின் போர்க்கிடங்கை எரிப்பதற்காக தன் மீது தீ வைத்துக் கொண்டு அந்த போர்க்கிடங்கின் மீதே குதித்து தன் இன்னுயிரை ஈர்ந்தாரே. இந்திய சுதந்திர போராட்ட வரலாறில் இறந்தவர்களும் தியாகிகளும் பட்டியல் மிகவும் பெரியதாக உள்ளது. அதை பற்றியே நான் இங்கு பேச வந்துள்ளேன். ஆம், இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு பற்றியே நான் இங்கு பேச வந்துள்ளேன். 1600களில் கிழக்கிந்திய கம்பெனி மூலம் ஆங்கிலேயர்கள் நமது நாட்டிற்கு வணிகம் செய்வதற்காகவே வந்துள்ளனர். அப்பொழுது இந்தியா ஓர் பொருளாதாரத்துவ மையங்களின் நாடாக ஒன்றாக இருந்தது. இந்தியாவில் இருந்த அரசியல் நிலையற்ற தன்மையை பயன்படுத்திக் கொண்டு இந்தியாவை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்கள் ஆங்கிலேயர்கள். ஆம், அப்பொழுது இந்தியாவில் இருந்த நிலையற்ற அரசியல் தன்மையே அவர்களுக்கு ஒரு தீர்வாக இருந்தது. அது மட்டுமா, இந்தியர்களை பசி, பஞ்சம், பட்டினி, கொலை என எவ்வளவோ துன்பப்படுத்தினார்களே. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தின் நம்பி நம்பும் யாரும் சேர்வீர் என்ற நாமக்கலின் கவிதைக்கு நாமக்கல் கவிஞரின் வரிகளுக்கு ஏற்ப அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப காந்தி, நேதாஜி, பாரதியார், கட்டபொம்மன் என பல தியாகிகள் தங்கள் உயிரை கொடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்துள்ளார்கள். ஆம், அகிம்சை வழியில் காந்தியும், ஆயுதமேந்திய நேதாஜியும், எழுதுகோல் கொண்ட பாரதியும், வீரமங்கையார் வேலுநாச்சியாரும், கப்பம் கட்ட மறுத்து கட்டபொம்மன் போன்ற பல தியாகிகள் நமது சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்துள்ளார்கள். ஆம், அப்பொழுது இவர்களின் போராட்டத்திற்கேற்ப ஒரு நாள் தீர்வு கிடைத்தது. ஆம், அதுவே இந்நாள் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதியே அது. இன்றே நாம் அந்த சுதந்திரம் தினமாக கொண்டாடி வருகிறோம். கண்ணீர் விட்டோம், கண்ணீர் விட்டு வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ என்ற பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப இன்றே சுதந்திரம் கிடைத்தது. உதிரங்களை உரமாக்கி உதித்த சரித்திரம் நம் சுதந்திரம். இதை நாம் சாதி, இனம், பேதம், மொழி என்ற அனைத்தையும் கலைத்து அனைவரும் இந்தியரே என்ற ஒற்றுமை உணர்வுடன் வாழ்வோம் என்று கூறி இவ்வுரையை கேட்ட அனைவருக்கும் நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி.